இன்றைய வசனம் யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனையே இந்த உலகத்துக்கு அனுப்பினார். பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் அவருடைய பிள்ளைகளாக மாற வேண்டும். பாவத்துக்குள்ளும் அசுத்தத்துக்குள்ளும் இச்சைகளுக்கும் உலகத்தின் சிற்றின்பங்களுக்குள்ளும் நாம் அழிந்து போகாதபடிக்கு, கெட்டு போகாதபடிக்கு ஒரு நித்திய ஜீவ ஜீ நித்திய ஜீவனை நமக்கு தந்தருளும்படியாக பரலோக வாசிகளாக நாம் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் நித்திய நித்திய காலமாய் நாம் பரலோகத்திலே நாம் தேவனோடு கூட நாம் சஞ்சரிக்கும்படியாய், தேவனோடு கூட வாழும்படியாகத்தான் தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனையே இந்த உலகத்திற்கு அனுப்பினார். பிரியமானவர்களே, நம்மை மீட்டெடுப்பதற்காக, நம்மை பாவத்திலிருந்து நம்மை சுத்திகரித்து அவருடைய பிள்ளையாக மாற்றி எப்போதும் நாம் அவரோடு கூட இருப்பதற்காகத்தான் தம்முடைய குமாரனையே தேவன் அனுப்பினார் இந்த உலகத்திலே. இந்த வாழ்க்கை என்பது நமக்கு ஒரே ஒரு வாழ்க்கை தான் அல்லவா பிரியமானவர்களே? ஒரே ஒரு வாழ்க்கை, இந்த உலகத்தின் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையிலே நாம் பரிசுத்தமாய் தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது நம் பரலோகத்திலே நித்திய நித்திய காலமாய் தேவனோடு கூட நாம் வாழலாம் அல்லவா? இது நமக்கு நிரந்தரமான ஒரு வாழ்க்கை அல்ல பிரியமானவர்களே. இந்த உலகத்திலே நாம் கோடா கோடி வருடங்கள் நாம் வாழ்வதில்லை. பரலோக ராஜ்யத்திலே தான் நாம் வாழப்போகிறோம். நமக்கு ஒரே ஒரு வாழ்க்கை தான். நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த பூமியின் ஓட்டம் எத்தனை வருடங்கள் ஆண்டவர் குறித்திருக்கிறாரோ அத்தனை நாட்கள் வரையிலும் தான் நாம் இந்த உலகத்திலே வாழ முடியும். அதற்கு பிற்பாடு நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக நாம் மாறுவோமானால், ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு ஜீவ புஸ்தகத்திலே பெயர் எழுதப்பட்டு ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோடு கூட வாழ்கின்ற ஒரு அனுபவத்தோடு ஜெப ஜீவியங்கள், தேவனுக்கும் நமக்கும் உள்ள ஒரு உறவு இருக்குமானால் தேவனோடு கூட நாம் வாழ வாழ முடியும். அந்த நாம் இன்றைக்கு நாம் இந்த உலகத்திலே நம்முடைய வாழ்க்கை முடிவடைந்தாலும் கூட நித்திய நித்திய காலமாய் நம்முடைய ஆத்துமா பரலோகத்திலே தேவனோடு கூட எப்போதும் நாம் வசிக்க முடியும். அந்த கிருபையை தரும்படியாகத்தான் தேவன் தம்முடைய குமாரனையே இந்த உலகத்துக்கு அனுப்பினார். பிரியமானவர்களே, ஒருவர் கூட அழிந்து போகாதபடி, ஒரு நபர் கூட பாவத்திலே விழுந்து போகாதபடி, அழிந்து போகாதபடி, நித்திய ஜீவனை இழந்து போகாதபடிக்கு அருமையாய் தன்னுடைய குமாரனையே அனுப்பினார். எவ்வளவு அன்புள்ள தேவன் பிரியமானவர்களே! நாம் யோசித்து பார்த்திருக்கிறோமா? அந்த அன்பை நினைத்து பார்த்திருக்கிறோமா? அன்புள்ள தேவனை நாம் நினைத்து பார்த்திருக்கிறோமா? எவ்வளவு வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார், தருணங்களை கொடுத்திருக்கிறார் பிரியமானவர்களே. நாம் ஜெபிக்கிறோமா? ஆண்டவரோடு கூட உறவாடுகிறோமா? நம்மை அவர் நேசிக்கின்றார் பிரியமானவர்களே. இன்றைக்கு உங்களையும் நேசிக்கின்றார். யார் யாரெல்லாம் ஏசப்பா இதுவரையிலும் நான் தெரியாம நான் வாழ்ந்துட்டேன்ப்பா, இன்றைக்கு நான் விசுவாசிக்கிறேன், நான் அந்த உலகத்திலே கெட்டு போவதற்கு அல்ல, நித்திய ஜீவனை கொடுப்பதற்காகத்தானே ஏசப்பா நீங்க வந்திருக்கிறீங்க, எனக்கும் அந்த நித்திய ஜீவனை தாங்க ஏசப்பா, என்னை என்னையும் உங்களுடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ளுங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நிச்சயமா ஏசப்பா உங்களை அணைத்துக் கொள்வார். உங்களுடைய எந்த பாவமானாலும் கர்த்தர் அவைகளையெல்லாம் கழுவி உங்களை சுத்திகரித்து ஏசப்பாவுடைய ரத்தம் உங்கள் பாவங்களெல்லாம் கழுவி அவருடைய பிள்ளையாக மாற்றி உங்களை அணைத்துக் கொள்வார். உங்களை அருமையாய் நடத்துவார் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்துள்ளாராக. ஆமென்.